kandibum vijayadhanushுக்கு நிகரான இன்னொரு தனுசு உள்ளது. இது போன்ற வீடியோக்களை பார்க்க எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். ஆனால் அது kurukshetra யுத்தத்தில் பங்கு பெறவில்லை. கர்ணன், பீஷ்மர், துரோணர் போலவே துரியோதனன் சார்பில் அதிர வைக்கும் ஒரு வீரன் இருந்தான். ஆனால் அவர் யுத்தகளம் வந்திருந்தால் krishnaரே அஸ்திரமேந்தி போர் செய்திருப்பார். krishnaரின் சூழ்ச்சியால் யுத்தத்தில் பங்கேற்கவில்லை. kandibum vijayadhanushுக்கு நிகரான ஒரு தனுஷ் ஓவர்தன தனுஷாகும். இது விஷ்ணு பகவானின் சக்தியை கொண்டிருந்த ஒரு தனுஷ். இந்த தனுஷ் யார் கையில் இருக்கிறதோ அவர்களை எந்த ஆயுதத்தாலும் ஒன்றும் செய்ய இயலாது. இந்த அற்புதமான தனுசை கையில் வைத்திருந்தவர் விதுரர். சரி, அவர் ஏன் யுத்தம் வரவில்லை? ஒரு நாள் சமாதான பேச்சுக்காக krishnar ஹஸ்தினாபுரத்துக்கு வந்திருந்த போது துரியோதனன் மகாமந்திரி விதுரரின் பிறப்பை ஏளனமாக பேசியதால் நான் யுத்தத்தில் பங்கேற்க மாட்டேன் என்று கூறி ஓவர்தனதனுசை உடைத்தார்.